Hi viewers, நாம் அனைவரும் உண்மையில் நட்சத்திரங்களின் தூசியால் தான் உருவாகியுள்ளோமா? நட்சத்திரங்களின் எஞ்சிய பகுதியினால் Stardust என்று கூறுவார்கள், அதனால்தான் நாம் உருவாகியுள்ளோமா என்ற கேள்வி பழங்காலம் தொட்டே கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கான விடைகள் JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் உட்பட பல தொலைக்காட்டிகள் மற்றும் பூமியை மையமாக கொண்டு நடைபெற்ற விண்வெளி ஆய்வுகளில் இப்பொழுது எமக்கு ஆதாரங்களாக கிடைக்கப்பட்டுள்ளன. அது குறித்து தான் நாம் தொடர்ந்தும் இந்த வீடியோவில் நோக்க உள்ளோம். ஆம், நாம் எல்லோரும் நட்சத்திர தூசியினால்தான் உருவாக்கப்பட்டுள்ளோம் என்று அந்த ஆய்வுகளின் விளைவுகள் கூறுகின்றன. We all are made by stardust என்று அந்த ஆய்வுகள் கூறுகின்றன. இதற்கான ஆதாரங்களை இப்பொழுது ஒன்றொன்றாக பார்ப்போம். முதலில் பார்ப்போம் பிக் பேங் குறித்து. மகா வெடிப்பு என்று கூறுவார்கள், பெருவெடிப்பு என்று கூறுவார்கள். அந்த பெருவெடிப்பு உண்மையில் ஹைட்ரஜன், ஹீலியம் மற்றும் லித்தியம் என்பவற்றை மட்டுமே உருவாக்கியது. ஆனால் இவை காலப்போக்கில் இணைந்து மிகவும் ஹெவி எலிமெண்ட்ஸ் என கூறப்படும் பாரமான எலிமெண்ட்ஸ்களான கார்பன், ஆக்சிஜன், இரும்பு மற்றும் தங்கம் போன்ற தனிமங்களை உருவாக்கின. இந்த தனிமங்கள் தான் நட்சத்திரங்கள் உருவாக காரணமாக இருந்தன. இந்த ஹெவிய எலிமெண்ட்ஸ் நட்சத்திரங்களின் கோர் எனப்படும் மையத்தில் அந்த நட்சத்திரங்களுக்கு ஃபியலாக இந்த எலிமெண்ட்ஸ் தான் காணப்பட்டன. அடுத்து அணுக்கரு ஒன்று இணைவு. இந்த அணுக்கரு இணைவின் எமது சூரியனில் நடைபெறுவது போன்று இந்த நட்சத்திரங்களில் காணப்படும் லைட்டான அணுக்கரு இணைவு என்பது சக்தியை தோற்றுவித்தது. அதாவது லைட்டான அணுக்கரு என்பது ஹைட்ரஜன், ஹீலியம் போன்றவை. அவை இணைந்து ஒளியாகவும் வெப்பமாகவும் சக்தி தோற்றுவிக்கப்பட்டது. அதேவேளை அந்த நட்சத்திரத்தின் உள்ளே காணப்பட்ட கார்பன், ஆக்சிஜன், இரும்பு, தங்கம் போன்ற ஹெவியான எலிமெண்ட்கள் வெளியேற்றப்பட்டன. அவை வெளியேற்றப்பட்டன எப்படி என்றால் சூப்பர்நோவா வெடிப்புகள் மூலமும் மற்றும் அந்த நட்சத்திரம், அதாவது சூப்பர்நோவா வெடிப்பு என்பது எமது சூரியனை விட ஆக குறைந்தது 8 மடங்கு பெரிய நட்சத்திரங்களில் மட்டுமே ஏற்படும். எமது சூரியனை போன்ற நட்சத்திரங்கள் வேறு விதத்தில் அவை அழியும். எவ்வாறோ ஒரு நட்சத்திரம் அழிவினை சந்திக்கும் போது சூப்பர்நோவா வெடிப்பு மாதிரியோ அல்லது எமது சூரியன் போன்று அது ஒரு ஒயிட் டுவோஃபாக மாறியோ அழிவினை சந்தித்த பிறகு அதன் உள்ளே இருக்கும் இந்த ஹெவி எலிமெண்ட்ஸ்களை அது விண்ணில் வெளியேற்றிவிடும். கார்பன், ஆக்சிஜன், இரும்பு, பாஸ்பரஸ் போன்ற தங்கம் போன்ற இரும்பு மற்றும் இது மாதிரியான ஹெவிய எலிமெண்ட்ஸ்களை அது வெளியேற்றிவிடும் விண்ணில். முக்கியமாக சூப்பர்நோவா வெடிப்புகள் இந்த ஹெவிய எலிமெண்ட்ஸ்களை வெளியேற்றுகின்றன. அடுத்தது நியூட்ரான் நட்சத்திரங்களின் மோதல்கள். நியூட்ரான் நட்சத்திரங்கள் என்பவை மிக சிறிய அளவில் இருந்தாலும் மிக விசித்திரமான, மிகவும் பாரமான, மிகவும் ஈர்ப்புமிக்கவை ஆகும். அவை மோதும் போதும் தங்கம், பிளாட்டினம் போன்ற மிக ஹெவியான எலிமெண்ட்ஸ்கள் உருவாகின்றன. அவையும் இந்த விண்ணில் விசிறப்படுகின்றன. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கும் என்றால், இவ்வாறு விண்ணில் விசிறப்பட்ட நட்சத்திர தூசிகள் அல்லது ஸ்டார் டஸ்ட்கள் என்ன செய்யும் என்றால், அவை சிதைந்து கனமான தனிமங்களை விண்ணில் தொடர்ந்தும் சிதறி அடிக்கும். இவை மூலக்கூறு மேகங்கள் எனப்படும் ஸ்டார் கிளவுட்ஸை தோற்றுவித்து அந்த ஸ்டார் கிளவுட்ஸ்கள் காலப்போக்கில் சுற்றி சுழன்று ஏனைய புதிய நட்சத்திரங்களையும் கோள்களையும் உருவாக்கும். இவ்வாறான ஸ்டார் கிளவுடில் இருந்துதான் எமது சூரியனும் பூமியும் உருவாகின. பூமியில்தான் நாம் பிறந்தோம். பூமியில் உள்ள தனிமங்களை கொண்டுதான் இந்த உயிர்கள் உருவாகின. அந்த உயிர்களின் பரிணாமத்தில் கடைசியாகத்தான் மனித உடல்கள் தோன்றின. எனவே மனித உடலில் இருப்பது ஸ்டாரில் இருந்து வந்த அந்த Stardust எனப்படும் நட்சத்திர தூசிகள்தான் என்பது இங்கு ப்ரூவ் ஆகின்றது. அடுத்த கட்டத்திற்கு நாம் சென்றால் எமது உடலில் இதற்கு நிறைய ஆதாரம் உண்டு. எமது உடல் நிறையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் 97% நிறை எதனால் உள்ளானது என்றால் நட்சத்திர தூசினால். ஏனென்றால் நட்சத்திர தூசிதான் oxygen, carbon, nitrogen, phosphorus, calcium போன்றவற்றை விண்ணில் சிதறியடித்தது. அந்த சிதறியடிக்கப்பட்டவை மூலக்கூறு மேகங்களாக மாறி சூரியன், பூமி போன்றவை பின்னால் தோன்றின என்று பார்த்தோம். அதே மூலக்கூறுகள் தான் எமது உடலிலும் உண்டு. எனவே அந்த இறந்த வெடித்து சிதறிய சூப்பர்நோவாவாக அல்லது ஒயிட் டுவோஃபாக இறந்த நட்சத்திரம் பிறகு ஒரு புதிய நட்சத்திரம் பிளானட்டாக மாறி அதிலுள்ள அதே மூலக்கூறுகளை எமது உடலிலும் சேர்த்துள்ளது. எனவே நாம் எப்படியோ ஸ்டார் டஸ்டில் இருந்து உருவானோம் என்பதற்கு இது ஆதாரமாக இருக்கின்றது. அடுத்தது நம் இரத்தத்தை எடுத்துக்கொண்டால் இரத்தத்தில் இரும்பு என்பது பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்த வெடித்து சிதறிய நட்சத்திரங்களில் இருந்து வந்த அதே இரும்புதான் எமது பிளட்டிலும் எமது இரத்தத்திலும் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று கண்டுபிடித்துள்ளனர். நாம் பருகும் நீர் கூட எமது பூமியை விட வயது கூடியது என்பது மேலதிக தகவல். ஆகவே கார்ல் சேகனின் ஒரு புகழ்பெற்ற வாசகம் உள்ளது. எமது டிஎன்ஏவில் உள்ள நைட்ரஜன், பற்களில் உள்ள கல்சியம், இரத்தத்தில் உள்ள இரும்பு இவை அனைத்துமே நட்சத்திரங்களிலிருந்து வந்தவை. நாம் அனைவருமே நட்சத்திரங்களால் உருவாக்கப்பட்டவர்கள்.
என்ற அந்த பிரபலமான கூற்று ஆனது எமக்கு இந்த புதிய கண்டுபிடிப்பை மீண்டும் நினைவு ஊட்டுகின்றது. அடுத்தது இந்த புதிய கண்டுபிடிப்பு, இது புதிய கண்டுபிடிப்பு அல்ல, மிக பழங்காலம் தொட்டே இருந்து வந்த ஒரு கேள்விக்கான ஒரு விடையாக இப்பொழுது முன்வைக்கப்பட்டது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இது முக்கியத்துவம் படுகின்றது என்றால், மனிதர்கள் பிரபஞ்சத்துடன் நெருக்கமாக இணைந்தே உள்ளார்கள் என்பதை இது காட்டுகின்றது. மனித மனம் எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தை பற்றி பல சிந்தனைகளிலும் ஈடுபடுகின்றது. பிரபஞ்சம் எவ்வாறு இருக்கும், எங்கு முடியும், எங்கு தொடங்கும் என்ற சிந்தனைகள் மனிதன் எந்த ஒரு கட்டத்தில் இருந்த போதிலும், எந்த மதத்தை பின்பற்றிய போதிலும், எந்த ஒரு நிலைமையில் இருந்த போதிலும் மனித மனத்திற்கு இந்த பிரபஞ்சம் தொடர்பான சிந்தனை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது என்பது எல்லோருக்கும் தெரியும். இதனால் மனிதன் எப்பொழுதும் பிரபஞ்சத்தை பற்றி தேடிக்கொண்டிருப்பதனால் மனிதன் இந்த ஸ்டார் டஸ்டில் இருந்து தான் உருவானான். மனிதன் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் என்பது முக்கியமானது. அடுத்தது கோள்கள் மற்றும் உயிரினங்கள் எவ்வாறு உருவாகின என்பதை இது எமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இப்பொழுது எமது சூரியன் எப்படிதான் உருவானது, எமது சூரியனை சுற்றி வரும் ஏனைய கோள்களும் எமது பூமியும் எப்படிதான் உருவாகின என்பதற்கான விடை அவையும் உருவானது இறந்த நட்சத்திரங்களினால் உருவான ஸ்டார் டஸ்டில்தான் என்ற விடையாக எமக்கு கிடைக்கின்றது. அடுத்தது பிரபஞ்சம் எம்முள்ளே உண்டு, பிரபஞ்சமே நாம் தான் என்ற ஒரு புதிய சிந்தனையையும் எமக்கு தோற்றுவிக்கின்றது. இந்த கருத்து பெரும்பாலும் பிலோசபிக்கல் அடிப்படையாக செல்லும் என்பதால் அதனை மேலும் ஆராயாமல் விட்டுவிடுவோம். எனவே இதுவரை நாம் பார்த்த ஸ்டார் டஸ்டிலிருந்து தான் மனிதன் தோன்றினான், மனிதன் உடலில் உள்ளது Stardust தான் என்ற இந்த JWST போன்ற டெலஸ்கோப்புகள் இப்பொழுது மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் மிகவும் அது ப்ரூஃப் பண்ணப்பட்டுள்ளது என்ற செய்தியை இந்த வீடியோவினூடாக உங்களுக்கு கொண்டு வந்தோம். இந்த வீடியோ உங்கள் சயின்டிஃபிக் சிந்தனையையும் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு உள்ள தொடர்பையும் மேலும் கூட்டும் என்று நாம் நம்புகிறோம். இது மாதிரியான Astronomy, Science, சைக்காலஜி தொடர்பான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக தொடர்ந்து நம்முடன் இணைந்திருங்கள்.